அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்டிருக்கும் S I R எனும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியில் குளறுபடிகள் ஏற்படுவதால் அதனை தற்காலிகமாக தடை செய்ய வேண்டும் என்று திமுக உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு நாளை விசாரணைக்கு வரவிருக்கும் நிலையில் அதற்கு எதிராக அதிமுக மனு செய்திருப்பது அவர்களது கபட நாடகத்தை காட்டுகிறது என்று முதலமைச்சர் மு க Stalin கண்டனம் தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் இருக்கும் BIG BOSS சொல்வதை கேட்டு EdappadiPalaniswami தலையாட்டித்தான் ஆக வேண்டும் என்பதால் இந்த வேலையை அவர் செய்திருக்கிறார் என்றும் Stalin குற்றம் சாட்டியிருக்கிறார்.
நான் திருச்சிக்கு வந்த உடனே ஒரு செய்தி கிடைச்சது. என்ன செய்தின்னா, இந்த S I R இந்த S I R குறித்து நாம் நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறோம். விரைவிலே வர இருக்கிறது, அந்த பிரச்சனை வர இருக்கிறது. பதினோராம் தேதி நாளை தினம் நாம் நடத்த இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் அன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அந்த பிரச்சனை வர இருக்கிறது. நேற்று திடீரென்று அதிமுகவின் சார்பில் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு போட்டிருக்கக்கூடிய அதுல எங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று திடீரென்று போய் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், உங்களுக்கு உள்ளபடியே அதில் அக்கறை இருக்கும் என்று சொன்னால், அதில் நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டியே போட்டிருக்கணும். ஆனால் திடீரென்று போடுவதற்கு என்ன காரணம்? இதை நீங்க யோசித்து பார்க்கணும். அந்த S I R அவர்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு BJP யோ அல்லது தேர்தல் ஆணையமோ எதை சொன்னாலும் ஆதரிக்கிற நிலையில் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்களே தவிர, இன்றைக்கு ஒரு அடிமையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் அதை எதிர்ப்பதற்கு துணிச்சல் இல்லை. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கு நாம் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கில் இன்றைக்கு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் ஒரு கபட நாடகத்தை நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் பிஎல்ஓ என்பது அங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை வைத்துக் கொண்டு அந்த பணிகளை செய்வது. பிஎல்ஏ டூ என்பது கட்சியை சார்ந்த பிரதிநிதிகள் மூலமாக நாம் நியமிக்கிறவர்கள் பிஎல்ஏ டூ என்று சொல்லுகிறோம். அவர்கள் அந்த பணிகளுக்கு துணை நிற்பார்கள், உதவி செய்வார்கள், அந்த அதிகாரிகளுக்கு துணை நின்று பணியாற்றுவார்கள். இதுதான் பிஎல்ஏ டூ வேலை. அதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முறையாக நாம் போட்டு பிஎல்ஏ டூ எல்லாம் போட்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து என்னென்ன பணிகள் எல்லாம் எப்படி எல்லாம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் முறையாக பயிற்சி வைத்து அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் தவறு என்று சொல்லி அதை நீக்க வேண்டும், அதை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பிரேயரை அடிப்படையாக வச்சு அதிமுகவின் சார்பில் இன்றைக்கு நீதிமன்றத்தில் அவர்கள் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
ஆனால் அது எடுபடாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் எடுத்து சொல்லி, ஆக டெல்லியில் இருக்கக்கூடிய பிக் பாஸுக்கு நம்முடைய பழனிசாமி அமாசாமி போட்டுத்தான் ஆகணும். ஆனா அதையும் தாண்டி இன்னொரு காமெடி இன்றைக்கு பண்ணியிருக்கிறார். அதுதான் உண்மை. இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.